கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நான் மார்ட்டின் லூத்தரை குறித்து பேச விரும்புகிறேன். கிபி 1512ஆம் ஆண்டு மார்ட்டின் லூத்தரின் சீர்திருத்தம் தொடங்கப்பட்டது. அவர் வாட்டிகன் நகரத்திற்கு மேற்கொண்ட ஒரு நடைப்பிரயாணத்தின் போது குருமார்கள் மிகவும் வசதியான வாழ்வதையும் எல்லா விதமான பாவங்களிலும் ஈடுபட்டிருக்கிறதையும் வழிநெடுக அவர் கண்டார். மனம் உடைந்து போய் ஜெர்மனிக்கு திரும்பிய அவர் கண்ணீருடன் தேவனிடம் விண்ணப்பம் செய்தார். அவர் தனது தாய்மொழியான ஜெர்மன் மொழியுடன் லத்தீன் மற்றும் கிரேக்க மொழியையும் அறிந்திருந்தார். ஆகவே மூல மொழியாகிய கிரேக்க மொழியில் வேதாகமத்தை அவர் வாசிக்க தொடங்கினார். வேதாகமத்தை கிரேக்கத்திலிருந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்க்கும் போது ரோமன் கத்தோலிக்கர்கள் செய்த 95 வேறுபாடுகளை கண்டறிந்த அவருக்கு இது மிகவும் உதவியது. தேவனுடைய வார்த்தைக்காக உண்மையிலேயே வைராக்கியமுள்ள மக்களுக்கு அவர் முன்வந்து கிரேக்க மொழியில் வேதாகமத்தை கற்பித்தார். அவர் அனைத்து பொய்யான உபதேசங்களுக்கும் எதிராக நின்றார். சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் சத்திய வசனத்தை பேசினார். இதன் விளைவாக அவர் பல எதிர்ப்புகளையும் கஷ்டங்களையும் சந்திக்க நேர்ந்தாலும் தேவன் அவரை எல்லா ஆபத்திலிருந்தும் அற்புதமாக பாதுகாத்தார். பின்னர் அவர் வேதாகமத்தை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தார். ஜெர்மனியில் அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட சரியான நேரம் இது. எனவே ஜெர்மன் மொழி வேதாகமமே அச்சிடப்பட்ட முதல் புத்தகமாகும். ஜெர்மன் வேதாகமம் சாதாரண மக்களின் கைகளை அடைந்தவுடன் மக்கள் சத்தியத்தை புரிந்து கொண்டு மார்ட்டின் லூத்தருடன் சீர்திருத்த இயக்கத்தில் சேர்ந்தனர். அவர்கள் கத்தோலிக்க சபைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர்கள் இன்று வரை புரட்சியாளராக, அதாவது புரொட்டஸ்டன்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். கிபி 1521வது ஆண்டில் சபையிலிருந்து மார்ட்டின் லூத்தர் வெளியேற்றப்பட்டார். ரோமன் கத்தோலிக்க சபை வேதாகமத்தில் இல்லாத அனைத்து தவறான உபதேசங்களையும் நடைமுறைகளையும் பின்பற்றியதால் உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பல சபைகளை விட்டு மக்களும் வெளியேறினர். அது தனது உறுப்பினர்களை இழக்கத் தொடங்கியது. மற்றபடி அவர்களுக்கிடையே போட்டியினாலோ பொறாமையினாலோ இப்படி நிகழவில்லை. ஆனால் இன்று சபைகளில் அநேக பாகுபாடுகள் இருக்கின்றன. அதைதான் பவுல் எழுதும் பொழுது, ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள் என்று கலாத்திய சபைக்கு கூறுகிறார். அப்படி என்றால் என்ன? நம் வாயின் வார்த்தைகளால் பிறரை கொலை செய்தல் கூடாது என்று நம்மை கடுமையாக அவர் எச்சரிக்கிறார். மாறாக எபேசு சபைக்கு எழுதும் போது 4வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 16வது வசனங்களில் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட சகோதரர்களிடையே ஒற்றுமை காணப்பட வேண்டும் என்று அவர் மன்றாடுகிறார். ஒற்றுமை என்றால் என்ன? ஆங்கிலத்தில் அதை யூனிட்டி என்று கூறுவோம். யூனிட்டி என்றால் you and I tie, அதாவது நீங்களும் நானும் ஒருங்கிணைந்து செயல்படுவது. கிறிஸ்து நம்மோடு கூட ஒருங்கிணைந்து செயல்பட்டது போல நாம் ஒருவரோடு ஒருவர் ஒருங்கிணைந்து தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய சித்தத்தின்படி கட்டுவோம்.